போதுமே, இது போதுமே. அடுத்த வாரத்துக்கான ஒரு வீக்லி டாஸ்க் வரும்போது வந்து ஸ்டார்டிங்கே ஃபயரா இருக்க மாதிரி வந்து நம்மளுக்கு நியூஸ் வந்துருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து அந்த ஒரு வீக்லி டாஸ்க் வந்து ஆரம்பிக்குது. எப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு வீக்லி டாஸ்க் ஆரம்பிக்கும் போது வந்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சீசன்ல வந்தது அந்த மாதிரி தான் வந்து புதுசா வந்துட்டு எதுவுமே கொண்டு வரல. இப்ப பாத்தீங்கன்னா வரலாற்றிலே வராத ஒன்று அந்த மாதிரி ஒரு டாஸ்க் தான் கொண்டு வராங்க. புதுசா எந்த சீசன்லயுமே வந்து வராதது இந்த ஒரு 8வது சீசன் மட்டும் தான் இப்பதான் ஸ்டார்ட் பண்றாங்க. ஓகேங்களா? அது யாரு என்ன அப்படிங்கறத ஃபுல் டீட்டெயிலா பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி ஒரு Bigg boss வீடியோ எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா, லைவ் அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்ன பாத்தீங்கன்னா ஒரு 20 பேர் தான் பாக்குறாங்க. 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப மோட்டிவேட்டடா இருக்கும். எனக்கு என்னடா அவ்வளவு கஷ்டப்பட்டு வீடியோ போறோம், ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. அதுக்காச்சும் கொஞ்சமாச்சும் தட்டி விட்டுருங்க. என்ன பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த வீக்லி டாஸ்க் வந்துட்டு போன டாஸ்க்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா பொம்மை டாஸ்கா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி வந்துட்டு நம்ம ராஜா அந்த ஒரு டாஸ்கா இருந்தாலும் சரி, இந்த டிவில் டாஸ்கா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்துட்டு இந்த ஒரு நம்ம அன்பு கரசி தான் வந்துட்டு இப்ப புதுசா டீம் உள்ள வந்திருக்காங்க. ஓகேங்களா? Bigg boss டீமுக்குள்ள உள்ள வந்திருக்காங்க. இவங்க வந்துட்டு என்ன பண்றாங்க, இந்த ஒரு பழைய டாஸ்க்லாம் கொண்டு வந்துடலாம், பழைய டாஸ்க்லாம் வந்துட்டு கொண்டு வந்துட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எது இதெல்லாம் வந்துட்டு நல்ல டிஆர்பி இருச்சோ அந்த டாஸ்க்லாம் வந்துட்டு எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? எடுத்து போடும்போது எல்லாமே என்ன பண்றாங்க, ஒவ்வொன்றா வந்துட்டு புதுசாவே எதுவுமே ஆரம்பிக்காத மாதிரி வந்துட்டு பழைய இதே வந்து அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்க மாதிரி வந்துட்டு மக்கள் மனசுல வந்து அதிகமா இடம் பிடிச்சிச்சு. மேபி வந்து அவங்களும் வந்துட்டு இப்பதான் வந்திருக்காங்க. ஏன்னா டீமை மாத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இருந்த டீம் வேற, இப்ப இருந்த டீம் வேற. இப்ப இருக்க டீமை மாத்த வந்துட்டு இவங்களுக்கும் கொஞ்சம் டைம் வேணும். ஏன்னா வந்துட்டு அனலைஸ் பண்ணும் இவங்களை பத்தி, எப்படி இவனுங்க எந்த கேம் கொடுத்தா விளையாடுவானுங்க. ஏன்னா ஸ்டார்டிங்லேயே இருந்து வந்தா பரவாயில்ல, இப்ப நடுவுல வந்தனால வந்து ஒரு 2 வாரமோ 3 வாரமோ அவங்களுக்கு டைம் வேணும் கண்டிப்பா. ஏன்னா பாத்தீங்கன்னா இந்த ஒரு கண்டஸ்டன்ட்லாம் வந்து அனலைஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இவன் வந்துட்டு எப்படி கொடுத்தா கேம் விளாடுறான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த அனலைஸ் வந்துட்டு நடந்துகிட்டு இருந்துச்சு. அதனால வந்துட்டு அந்த அனலைஸ் நடுவுல வந்துட்டு பழைய டாஸ்க் சீசன் 3, சீசன் 6 அந்த மாதிரி வந்துட்டு சீசன் 7ல நடந்தது, அதெல்லாம் எடுத்து இது உள்ளுக்குள்ள போடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம அன்புகரசி டீம் வந்துட்டு போட்டாங்க. இப்போ வந்துட்டு வேற மாதிரி புதுசா ஒரு டாஸ்க் எப்படின்னா வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு Bigg boss இதுலயே வராத ஒரு டாஸ்க் என்னன்னு பாத்தீங்கன்னா Servent & Master. இந்த வாரத்தோட ஒரு டாஸ்க் இது வேற மாதிரி ஃபயரா வெடிக்க போகுது அப்படிங்கிறது கண்டிப்பா வந்துட்டு இந்த ஒரு இது உங்களுக்கே லைட்டா யோசிச்சிருப்பீங்க. Servent & Master இதுல கண்டிப்பா நீங்க யோசிச்சிருப்பீங்க, கன்ஃபார்மா தெரிஞ்சிருக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு ஃபயரா இருக்க போகுது அப்படிங்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஒரு ஃபயர்னஸ் வந்துட்டு அதிகமாவே போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? வீட்டுக்குள்ள வந்துட்டு ரொம்ப இந்த இண்டிவிஜுவல் கேம் விளையாட போய் தலைவன் வந்து அந்த கோவா கேங் மட்டும் தான் கொஞ்சம் க்ளோஸா இருந்தாங்க. மிச்சம் எல்லாருமே அந்த ஸ்பாட்ல வந்து வெடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த ஒரு இண்டிவிஜுவல் டீம் கேமோட இண்டிவிஜுவல் கேம் வந்து இன்னும் சுவாரஸ்யமாக போயிட்டு இருந்தா சொன்னோம். யாருக்கு வந்துட்டு டீம் கேம் பிடிச்சிருக்கு, யாருக்கு வந்து இண்டிவிஜுவல் கேம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். என்ன பாத்தீங்கன்னா அந்த இண்டிவிஜுவல் கேம் வந்தோடனே அவங்க ஒரு ஸ்டைல் எல்லாமே மாறிடுச்சு. எப்படி விளாடணும், நம்ம மட்டும் தான் யோசிக்கணும், அடுத்தவங்க வந்துட்டு யோசிக்க விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எல்லாமே யோசிச்சுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து இந்த Servent & Master எப்படி இந்த ஒரு டாஸ்க் அமைதுனா வீக்லி டாஸ்க் இது வந்து 2 பேட்ச். ஓகேங்களா? 2 பேட்சா பிரிக்கிறாங்க. எப்படின்னா ஒரு இவங்க ஒரு இது இங்க வந்து ஒரு பொசிஷன், அவங்க ஒரு பொசிஷன், இவங்க சர்வெண்ட்னா இவங்க மாஸ்டர், அந்த மாதிரி. அடுத்த நாள் என்ன பண்ணுவாங்க, இவங்க மாஸ்டர் அடுத்து சர்வெண்ட், அந்த மாதிரி வந்துட்டு சேஞ்ச் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் வந்துட்டு நடக்கும். இந்த சர்வெண்ட்ல யார் இருக்கா அப்படிங்கிறது சுத்தமா தெரியல.
மாஸ்டர்ல யார் இருக்கா அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. இந்த டாஸ்க் எதை கான்செப்ட்னு அப்படிங்கிறத நான் சொல்றேன். என்ன கான்செப்ட்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு சர்வெண்ட்னா வந்துட்டு அந்த மாஸ்டர் வந்துட்டு ஆளுக்கு ஒரு Servent கொடுத்துருவாங்க. அந்த மாஸ்டர் வந்துட்டு சூஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? மாஸ்டர் வந்துட்டு என்ன பண்ணும், காலம் தூறது, கையம் தூறது, நம்ம மாஸ்டர் வந்துட்டு என்ன சொன்னாலும் வந்துட்டு அந்த Servent வந்துட்டு செய்யணும். அதுல வந்துட்டு யார் யார் சிக்குவா அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. யார் யாருக்கு யார் யார் சிக்குவா அப்படிங்கிறது மேபி வந்துட்டு இதுல வந்துட்டு வன்மம்லாம் நிறைய வரும் கண்டிப்பா. என்ன பாத்தீங்கன்னா எனக்கு பிடிக்காதவனை வர வச்சு அவனுக்கு நான் கைகால் அமுத்தி, அவன் வந்துட்டு எனக்கு கைகால் அமுத்தி விட வைக்கிறது, அவனை டீ கொண்டு வர சொல்றது, டீ எடுத்து வர சொல்றது, பெட் தலகாணி எடுத்து வர சொல்றது, தண்ணி எடுத்து வர சொல்றது, சாப்பாடு எடுத்து வர சொல்றது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கு பிடிக்காதவனா அந்த மாதிரி இருந்தா நான் நிறைய வேலை வாங்குவேன்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இந்த இதுல வந்து நல்ல பழி வாங்கலாம், ஓகேங்களா? நல்ல நல்ல பழி வாங்கலாம் இந்த ஒரு டாஸ்க் வச்சு. அவங்களும் திருப்பி அட்டாக் பண்ணுவாங்க. அது வந்து உங்களை சூஸ் பண்ணாங்கன்னா நீங்க செத்தீங்க. அப்படி உங்களை சூஸ் பண்ணாம வேற ஆளு சூஸ் பண்ணாங்கன்னா நீங்க ஓகே நான் ஓகே எப்ப போல போயிருவீங்க. ஏன்னா வந்துட்டு உங்களை ஒருத்தர் செஞ்சு நீங்க ஒருத்தனை அவனை செஞ்சு அவன் வந்துட்டு உன்னை மறுபடியும் செய்யணும்னா அவன் உன்னை கேட்கணும், ஓகேங்களா? உன்னை சூஸ் பண்ணும். அதே உன்னை சூஸ் பண்ணாம விட்டானா அது அவன் மென்டாலிட்டி, அவன் போயிருவான், ஓகேங்களா? இதான் வந்துட்டு இந்த ஒரு டாஸ்க்குக்கான அமைகிறது. இதுல வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு என்ன நியூஸ் வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இந்த இதுல வந்துட்டு டீம் பிரியறதே வந்துட்டு பயங்கரமான ஒரு சண்டை வந்திருக்குதான், ஓகேங்களா? இதுல வந்துட்டு சர்வெண்டா இருக்கட்டும் மாஸ்டரா இருக்கட்டும் அந்த மாதிரி ஒரு டீம் பிரியறதே வந்துட்டு பெரிய சண்டை வந்துட்டு போயிட்டு இருக்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு டாஸ்க் வந்துட்டு பாக்குறதுக்கு வந்துட்டு சூப்பரா தான் இருக்கும். இன்னும் ஃபயரா வந்துட்டு என்னென்ன வன்மம்லாம் என்னென்ன சண்டை வருது அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா பாத்தீங்கன்னா இதுல யார் யார் இருக்கா அப்படிங்கிறது, யார் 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 யாரை சூஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. இருந்தாலும் வந்துட்டு பயங்கரமா இருக்க போகுது அப்படிங்கிறது நல்லபடியா தெரியுது. ஏன்னா இந்த டீம் பிரிக்கும் போதே இவ்வளவு சண்டை வருது. இன்னும் போக போக வந்துட்டு இன்னும் காலம் தூர்றதெல்லாம் இதுக்கு வந்துட்டு எனக்கு என்ன ஃபீல் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து Ranjith என்ன பண்ண போறாரு? ஏன்னா வந்துட்டு அவர் கேப்டனு, இந்த வாரம் வந்துட்டு கேப்டன் வந்துட்டு இவ்வளவு சண்டைகள் வந்துட்டு சந்திக்கும், கண்டிப்பா வந்துட்டு பல சண்டைகள் வந்துட்டு சந்திக்கும். ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு ரோஸ்ட் பண்ணது அப்படி, இந்த வீக்லி அந்த ஒரு சாட்டர்டே சண்டே ரோஸ்ட் பண்ணது அப்படி. அதனால வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ஆன் the fire அந்த ஒரு வேகத்துல இருப்பாங்க, எல்லாம் கடுமையா இருப்பாங்க, என்ன கொடுத்தாலும் பண்ணணும்டா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு கடுப்புல இருப்பாங்க. Ranjith வந்து இங்க வந்துட்டு என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே எனக்கெல்லாம் மோஸ்ட்லி வந்துட்டு ரொம்ப ரொம்ப டவுட்டா இருக்குது. என்ன தாண்டா பண்ண போறாரு, இல்ல தங்கம் செல்லன்னு போட்டு போறாரா? தங்கம் விடுங்க, விளையாடாதீங்க, விடுங்க விடுங்க, இதுக்கெல்லாம் சண்டை போட்டுக்கலாமா சுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி எதுவும் பண்ண போறாரா அப்படிங்கிறது சத்தியமா எனக்கு தெரியல. ஏன்னா அவர் வந்துட்டு பேசிக்காவே அப்படிதான் பண்றாரு. அவர் வந்து கேப்டனா இருந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னு தெரியல. மேபி இன்னொரு ஆளை நான் யாரை மிஸ் பண்றேன்னு பாத்தீங்கன்னா வந்து சாச்சனாவை மிஸ் பண்றேன். ஏன்னா SACHANA வந்து இந்த வாரத்தோட போயிடுறாங்க. அடுத்த வாரம் Weekly Task வந்துட்டு அவங்க இருந்தா ரொம்ப ரொம்ப அந்த ஒரு கண்டென்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கண்டென்ட்லாம் வந்துட்டு சூப்பரா அந்த காலம் அமைக்கிறது, கையமைக்கிறது, அந்த மாதிரி வந்துட்டு நெகட்டிவா ஒருத்தனுக்கு நெகட்டிவா அமையணும்னா அதுக்கு SACHANA வேணும். கண்டிப்பா இந்த டாஸ்க் வந்துட்டு SACHANA இருந்துச்சுன்னா கண்டிப்பா வேற மாதிரி வந்து டாஸ்க் போகும், வேற மாதிரி வந்து இந்த Week போகும் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. பட் இருந்தாலும் வந்து இந்த ஒரு டைமிங் வந்து தூக்கிட்டாங்களே அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு மன சங்கடம். ஏன்னா அந்த ஒரு டிவில் ஏஞ்சல்ல வந்து ரொம்ப ரொம்ப கொடுமையா கொடுத்தது பாத்தீங்கன்னா மனசாட்சியே இல்லாம வந்து எல்லாமே பண்ணது பாத்தீங்கன்னா நம்ம SACHANA. இப்போ வந்து இந்த ஒரு டாஸ்க்ல மட்டும் இருந்தா வேற மாதிரி வந்துட்டு SACHANA வந்துட்டு வெளியில ப்ரொஜெக்ட் ஆயிருக்கும். இருந்தாலும் வந்துட்டு மக்கள் மத்தியில வந்து நாங்க ஆதரவு இல்லை. ஏன்னா அது பண்ற சேட்டைகள் அப்படி, அந்த சேட்டைகள் பண்ணியாச்சும் வந்துட்டு இன்னும் சூப்பரா இருந்திருக்குமே, மக்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருந்திருக்கும் அப்படிங்கிறது நல்லபடியா தெரியும். மேபி வந்துட்டு இந்த தாட்டி அவங்க இல்ல அப்படிங்கிறது எனக்கு சின்ன இந்த ஒரு சின்ன வருத்தம் தான். ஆனா போனது பெரிய ஹாப்பி தான். ஆனா ஒரே ஒரு சின்ன வருத்தம், இந்த ஒரு டாஸ்க் இருந்துட்டு போயிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு வருத்தம் தான். மிச்சப்படி எதுவுமே கிடையாது. இந்த டாஸ்க் வந்துட்டு யார் யாரு எப்படி இருக்க போறாங்க அப்படிங்கிறது நான் லைவ்ல எதுவும் வந்துட்டு அப்டேட் எதுவும் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அண்ட் டாடா.